தடுப்பூசிகளை மக்களுக்கு செலுத்துவதில் கோவை மாவட்டத்தில் மிக மோசமான நிலைமை இருப்பதாக ஓர் வதந்தியை திட்டமிட்டு பரப்பி வருகிறது அதிமுக பாஜக அடிமை கும்பல். முதல்வர் மீதும் திமுக மீதும் திட்டமிட்டு கட்டமைக்கப்படும் வதந்திகளில் ஒன்றாக இதை நாம் கடந்து போய்விட முடியாது. இதில் பாஜகவின் வஞ்சகமும் அதிமுகவின் அடிமைத்தனமும் நிரம்பியிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு 76,43,010 டோஸ்கள் தடுப்பூசியினை மட்டுமே ஒதுக்கியது பாஜக அரசு. இது தமிழ்நாடு மக்கள் தொகையில் ஏறத்தாழ 10%. அதே நேரம் குஜராத், ராஜஸ்தான், கர்நாடகா, கேரளா ஆகிய மாநிலங்களுக்கு 22% முதல் 16% வரை தடுப்பூசிகளை ஒதுக்கியிருக்கிறது ஒன்றிய அரசு. மாநில அரசு பணம் கொடுத்து தடுப்பூசியை ஆர்டர் செய்கிறது. ஒன்றிய அரசு கை நீட்டி காசு வாங்கிவிட்டு அந்த தடுப்பூசிகளை மாநில அரசுக்கு விற்கிறது. மாநில அரசுகளுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டிய தடுப்பூசிகளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து காசு பார்த்தார் நரேந்திர மோடி. 2.5 லட்சம் கோவிஷீல்டு தடுப்பூசிகளை பூட்டானுக்கும் மாலத்தீவுக்கும் ஏற்றுமதி செய்தார். பிறகு நேபாளத்துக்கு 10 லட்சம், இலங்கைக்கு 5 லட்சம் என்று 93 நாடுகளுக்கு இந்தியாவில் உற்பத்தியான 60% தடுப்பூசிகளை ஏற்றுமதி செய்து வணிகம் நடத்தியே தீர்த்துவிட்டது பாஜக அரசு. உலகின் எந்த மூலைக்கும் கொரோனா தடுப்பூசியை டோர் டெலிவரி செய்வோம் என்று மத்திய மந்திரியே ட்வீட் போட்டார். நமது தட்டுக்கு வரவேண்டிய சோற்றை பிடுங்கி உலக நாடுகளிடம் விற்று பிழைத்தார்கள் சங்கிகள். இந்த நிலையில்தான் தடுப்பூசி தட்டுப்பாட்டை தீர்க்க உலகளாவிய ஒப்பந்த புள்ளி கோரும் முடிவை கையில் எடுத்தது திமுக அரசு. முதல் வேலையாக கையிருப்பின் அடிப்படையில் தொற்று பாதிப்பு, வைரஸ் பரவல், நெருக்கடி ஆகிய மூன்றையும் கணக்கிட்டு கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள் தீவிர கண்காணிப்பிற்குள் கொண்டு வரப்பட்டன. தமிழ்நாட்டில் தடுப்பூசி செலுத்தப்பட்ட மாவட்டங்களில் முதல் இடத்தில் சென்னையும், இரண்டாவது இடத்தில் கோவையும், மூன்றாவது இடத்தில் சேலமும், நான்காம் இடத்தில் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள் இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் கொரோனா தடுப்பூசி மருந்து பெற்றுக் கொண்டவர்களின் எண்ணிக்கை 87,16,541. 2021 மே மாத கணக்கின்படி கோவையின் மக்கள் தொகை 40,73,264 பேர். இதுவரை தொற்று பாதிக்கப்பட்ட ஆக்டிவ் கேஸ்களின் எண்ணிக்கை 38,824 பேர். கோவையில் மட்டும் தடுப்பூசி செலுத்தப்பட்டவர்கள் 5,85,713 பேர். நான்கில் ஒரு பங்கு திமுக ஆட்சி காலத்தில், அதாவது கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் செலுத்தப்பட்டன. அதிமுக அரசு செய்யாததை 4 மடங்கு வேகத்தில் திமுக அரசு நிறைவேற்றியிருக்கிறது. பிறகு எப்படி கோவை புறக்கணிக்கப்படுகிறது என்று பொய்யை பரப்ப முடியும்? பாஜகவினருக்கு இந்த விஷயத்தில் வாய் திறக்க தகுதியே இல்லை. அவர்கள் எங்கே எனது வேக்சின் என்று மோடியின் சட்டையைத்தான் பிடிக்க வேண்டும். மொத்த இந்தியாவும் இப்போது அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது.